கூட்டு வந்தாச்சு. இங்கே பாருங்க, ஃபுல்லாகவே நம்ம செக் பண்ணியும் எல்லாமே வந்து பேக் பண்ணி நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன்னா நம்ம வந்து எ- நிறைய மக்களுக்கு சொல்லித்தரக்கூடிய ஆள். கரெக்டாக இருக்கா நீங்கள் லிஸ்ட்டில், அதாவது நமக்கு ப்ரௌச்சர்ஸ் அனுப்பியிருந்தாங்க, அதில் வந்து எல்லா பொருட்களும் வந்து இருக்கான்னு சொல்லி நம்ம பேக்கிங்கில் செக் பண்ணி பார்த்தோம். பாக்ஸ் பேக்கிங்காக இருந்தாலும் சரி, பக்காவாக வந்து செக் பண்ணி மக்களுக்கு தரமாக தராங்க. ஏன்னா இவர் மக்களில் வந்து உருவான ஒரு லீட்ரு. இவர் வந்து எம்டியாக வந்து இப்போ வந்திருக்காரு. ஸோ இது வரைக்கும் எந்த கம்பெனியும் இந்த அளவுக்கு மளிகை பொருட்கள் நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் மளிகை பொருட்கள் தந்ததில்லை. ஸோ இந்த கம்பெனியில் ஒரே வருமான வாய்ப்பு தான், ஓகேவா? அது ஏன்னா இவங்க வந்து ஃபுல் தொகைக்கு மளிகை பொருட்கள் தந்துடுறாங்க. இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறீங்க மக்களே, எந்த பெனிஃபிட்டும் கிடையாது, ஓகேவா? இங்கே வந்து வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த தொழில் வாய்ப்பும் கிடைக்குது. ஸோ நமக்கு ப்ராடக்ட்டும் வந்துச்சு, யாரும் பாதிக்கப்பட மாட்டாங்க இல்லைங்களா? ஸோ இங்கே மக்களும் சேஃபு, எந்த லீடர் ப்ரொமோட் பண்ணாலும் அவங்களுக்கும் அவங்களுக்கும் சேஃபு. ஏன்னா வந்து ப்ராடக்ட் மக்கள் மக்களுக்கு போயிடுது இல்லைங்களா? யாரும் எந்த கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஈஸியாக வந்து பிஸ்னஸ் பண்ண முடியும். பேக் ஃபயரே இல்லாத ஒரு பிஸ்னஸ், சரிங்களா? ஸோ நே.